ரிலாக்ஸாக அவனுடைய ராஜ்ய பாரத்தை அவன் பண்ணவே இல்லை. எந்த இடத்துல போனாலும் ரொம்ப சீரியஸாக, ரொம்ப கடினமாக. அதுவே அவனுடைய வாழ்க்கையில் ரொம்ப டேஞ்சராக மாறிடுச்சு. தன்னுடைய ராஜ்ய பாரத்தில் நாற்பது வருடங்கள் சவுல் வந்து எந்த இடத்துலையும் ரிலாக்ஸாக சந்தோஷமாக இருக்கவே இல்லை. நான் சொல்கிறேன், நிறைய பேர் இதே தப்பை நம்ம இதே ஞானக்குறைவு நமக்குள்ளே இருக்குது. அப்படின்னா ஆண்டவர் வந்து இந்த உலகத்தில் வந்து நம்ம வந்து உழைக்கலாம், ஆனால் இந்த கடினம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம நிறைய பேருடைய மனசில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. கடினமாக பண்ணணும், கடினமாக பண்ண தான் முன்னேற முடியும், கடினமாக படிக்கணும், கடினம் இப்படியெல்லாம் இது இது தேவை தான் ஒரு விதத்தில். ஆனால் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், இந்த கடினமாக பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு ஞானமாய் ரிலாக்ஸாக ஈஸியாக டென்ஷனே இல்லாமல் அதை பண்ணுறதுக்குரிய ஒரு ஞானத்தை நம்ம என்னைக்கு கற்றுக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம வேலைக்கு இன்ட்ரெஸ்டாக போவோம். அன்னைக்கு தான் நம்முடைய குடும்பத்தை நல்லா நம்ம பார்க்க.